என்னப்பா தோனியெல்லாம் மிஸ்டர் கூல்னு சொல்றீங்க? இவர் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? ஒரு மேட்ச்ல தோத்து போயிட்டோம்னு சொல்லி டிவியவே போட்டு உடைச்சிட்டாரு. இவரை போய் மிஸ்டர் கூல்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்படி தாங்க தோனியை பார்த்து நிறைய பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விமர்சனத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, முன்னாள் வீரர் ஹர்பஜன் சிங் வச்ச குற்றச்சாட்டு தாங்க. இவர் என்ன சொன்னார்னா, போன சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி லீக் மேட்ச்ல என்ன தெரியுமாச்சு, ஆர்சிபி வந்து அந்த மேட்சை வின் பண்ணி பிளே ஆஃப்க்கு போயிட்டோன்னு அந்த ஒரு வெற்றியை பயங்கரமா கொண்டாடினாங்க. இதை வந்து தோனினால ஏத்துக்கவே முடியல. இதனால இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, கோவத்தோட கிரவுண்ட்ல இருந்து ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வந்தாரு. வந்த மனுஷன், ஐயோ இந்த மேட்ச்ல வந்து நம்மளால ஜெயிக்க முடியலையே அப்படின்னு அவரோட கையாலேயே ஒரு டிவியை குத்தி உடச்சு புட்டாரு. இந்த ஒரு விஷயத்துல நான் தோனியை எதுவுமே தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா எந்த ஒரு வீரருக்கும் எமோஷன்ஸ் இருக்கும் தானே. அந்த இடத்துல தோத்து போயிட்டோமே அப்படின்ற எமோஷனை தான் தோனி வந்து வெளியிட்டிருக்காருன்னு இது மாதிரி ஹர்பஜன் சிங் வந்து சொல்லியிருந்தாருங்க. இதை வந்து கேட்டவுடனே எல்லாருமே ஆச்சரியப்பட்டுட்டோம். உண்மையிலே தோனி இப்படியா பண்ணாருன்னு எல்லாருமே குழப்பத்துல இருந்துகிட்டு இருந்தோம். அந்த ஒரு சமயத்துல தான் சிஎஸ்கேவோட பிசியோ என்ன சொன்னார்னா, தோனிலாம் அப்படி பண்ற ஆளே இல்லை. தோனியோட ஃபேஸை ஒரு தடவை கூட மேட்ச்ல தோத்ததுக்கு அப்புறமும் சரி, எல்லா விஷயத்துக்கு அப்புறமும் சரி, அவரோட மூஞ்சில வந்து நான் விரக்தியை பார்த்ததே இல்லை. தேவையில்லாம அவரை பத்தி பொய் சொல்லிட்டு இருக்காங்க, இது முழுக்க முழுக்க பொய்யான செய்தின்னு இந்த ஒரு விஷயத்த வந்து மறுத்திருக்காருங்க. தோனி இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்க மாட்டாருன்னு சிஎஸ்கேவோட பிசியோவான டாமி சிம்சக் தான் சொல்லி நமக்கு தெரியணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா தோனியை பத்தி நமக்கு நல்லாவே வந்து தெரியும். இவருக்கு இந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் இவர் விளையாடுற ஸ்டைலு, இவரோட கேப்டன்சி ஸ்டைலு அதெல்லாம் கிடையாது. இவரோட ஆட்டிடியூடுக்காண்டி தான் நிறைய பேர் இவருக்கு ஃபேனாக வந்திருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, தோனி மாதிரி கூலாக இருக்கணும்ப்பா, அவர் எந்த அளவுக்கு அப்படியே கூலாக எல்லா விஷயத்தையும் அப்ரோச் பண்ணுறாரு பாருங்க, வெற்றியாக கொண்டாடுவோம், தோல்வியாக அடுத்த தடவை பார்த்துக்குவோம், இதுதான் அவரோட மைண்ட் செட்டுன்னு நிறைய பேர் வந்து தோனியை ஃபாலோ பண்ணுறதுக்கான காரணமே அவரோட ஆட்டிடியூடு தான். அப்படி இருக்கும்போது அவரோட ஆட்டிடியூடை பற்றி ஹர்பஜன் சிங் தப்பாக சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? இதுதாங்க எல்லாத்துக்குமே ஷாக்கிங்காக வந்திருக்கு. அவர் சொன்ன விஷயம் முழுக்க முழுக்க பொய்ன்னு சொல்லி எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இதில் இவர் வந்து உண்மை மாதிரி வந்து சொல்கிறாரு. இந்த ஒரு விஷயம் உண்மையாக இருந்திருந்தா கூட ஏன் C S K versus R C B match முடிஞ்சவனே வந்து சொல்லியிருக்க கூடாதா? இவ்வளவு நாள் கழிச்சு சொல்றாருன்னா அடுத்த ஐபிஎல்லே வரப்போகுது, இப்போ வந்து சொல்றாரு அப்படின்னா ஏதோ ஒரு அட்டென்ஷன் சீக் பண்றதுக்காண்டி தான் இவர் சொல்றாருன்னு நமக்கே தோணுதுங்க. தோனிலாம் இந்த மாதிரி டிவியை உடைக்கணும்னா எத்தனை டிவியை உடைச்சிருக்கணும்? டூ தௌசண்ட் நைன்டீன் வேர்ல்டு கப்பில் நம்ம தோனி வந்து ரன் அவுட் ஆனப்ப எல்லாருக்குமே மனசு அந்த அளவுக்கு வந்து உடஞ்சு போச்சு. ஆனால் அந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் அவர் விரக்தியாக தான் போனாரே தவிர ரொம்ப கோபப்பட்டு ஐயோ நம்மளால முடியலையேன்னு எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து வெளிப்படுத்தலை. இதுக்கு போய் வந்து சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி மேட்ச்ல போய் இந்த மேட்சை தோத்துட்டாருன்னு சொல்லி டிவி உடைச்சாருன்னு ஹர்பஜன் சிங் சொல்றாரு பார்த்தீங்களா? இதை தாங்க நம்பவே முடியல. தோனியெல்லாம் ரெண்டாயிரத்தி ஏழுல ஓடிஐ வேர்ல்டு கப்பில் வந்து நம்ம தோத்து போயிட்டோம், ரொம்ப மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தோம். அதே வருஷம் தான் நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து விளையாட போனோம். அப்போ தான் T twenty world cup tournament start பண்ணி ஃபர்ஸ்ட் டைமு. அப்போ தோனிகிட்ட வந்து கேட்குறாங்க, ஓடிஐயில் இவ்வளோ மோசமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தீங்க, அடுத்து டி டுவெண்ட்டியில் போய் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு தோனி என்ன சொன்னார்னா, நாங்கள் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, நாங்கள் போய் என்ஜாய் பண்ண போகிறோன்னு ரொம்ப ரிலாக்ஸாக போய் அந்த தடவை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை தட்டி தூக்கணும். அவ்வளோ தூரம் கூல் மைண்டாக ஒரு அப்ரோச்சிவாக சூப்பராக வந்து எவ்வளவோ தடவை கப்பை வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்பேற்பட்ட மனுஷன் மேலே போய் இப்படி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க பார்த்தீங்களா? இதை தாங்க நம்மளால தாங்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹர்பஜன் சிங் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.